அப்படியாகவே இருக்கும் போது என் தாயான அழகு மாறி அழகு பார்வதி காளியம்மா முத்தாரம்மா முப்புடாதி சந்தனமாரி சடைமாறி சக்தி கொண்ட முத்துமாரி காளியர்கள் 8 பேரும் சந்தனமாம் ஜோலையில் சங்கரனை நினைத்து அவ அக்கினி யாகங்களை வளர்க்க வளர்க்க அங்க அரணாரால் முடியலையே.
ஆமா ஆமா நினைத்து ஆமையா
ஏடி அம்மா பார்வதி, எனக்கு அக்கினியும் ஒரு கிழமா,
ஐமா
அக்கினியும் ஒரு கிழமா, எனக்கு வேள்வியும் தனியலாமா.
கலைமா எலம்மா
அடியே பார்வதி, உன் தங்கை மாதிரி 8 பேரும் அம்மா அப்பாவை அறியணும் தெரியணும்னு என்னை நினைத்து இவ அக்கினி யாகத்தை வளர்க்க எனக்கு அக்கினிய பொறுக்க முடியலையம்மா, வேள்வியை என்னால தாங்க முடியல அப்படின்னு ஆண்டவன் அழுது புலம்ப பார்த்தா பார்வதி, கணவனுக்கு ஒரு கஷ்டம்னா எந்த பெண்ணாவது சும்மா இருப்பாளா?
ஏ அம்மா அம்மையா ஆமா முடியலையம்மா முடியல அமைய பார்வதி பார்வதி இருக்க மாட்ட.
இப்பமும் பாருங்க, 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா, 6 லட்ச ரூபா வரைக்கும் சங்கிலி போட்டு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்காங்க.
என்ன ஆ ஆ கொடுக்காங்க.
எல்லாரும் சொல்லும் போது எப்படி சொல்லுதாங்க?
எப்படி
கணவன் மனைவி 2 பேரும் நீங்க விட்டு கொடுத்து வாழணும்னு சொல்லித்தான் அனுப்புதாங்க.
அவன் வித்து கொடுத்து
அந்த அம்மா போன இடத்துல வித்து கொடுத்து வித்து கொடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கா.
அப்படியா?
என்னத்த
பைத்தியாரி
என்ன முடியும்?
விவரம் தெரியாம
கழுத்துல போட்டிருக்க சங்கிலி ஐயா.
சரி
அதானே
அப்ப கணவனுக்கு ஒண்ணுன்னா எங்க மனசு கேக்கா?
கேட்க
கேட்காது.
பரவாயில்ல, குடிகாரன் நாளை பொண்ணு நமக்கு வேணுமே.
பரவாயில்ல வேணுமே.
கழுத்துல போட்டிருக்காளே அந்த மஞ்ச கயிறு, அந்த 1 ரூபா கயிறுக்காக அவனை உயிரோட வச்சிருப்பா.
ஆமா ஆமா ஆமா
அவன் எவ்வளவுதான் குடிச்சு தண்ணியை போட்டு அடிச்சாலும் பிடிச்சாலும் நாளை பொண்ணு அவனுக்கு ஒரு கஷ்டம்னு வந்தா என்னத்தை கேட்டாலும் எவ்வளவு சங்கிலி கேட்டாலும் அவன் வித்து கொடுத்து அவனை காப்பாத்திடுவா.
குடிச்சாலும் கொடுத்து அமைய
அப்போ இந்த பார்வதி நம்ம கணவனுக்கு ஆண்டவனுக்கு இப்படி ஒரு கஷ்டமா?
கஷ்டமா?
அப்போ சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நாம நீக்க வேணுமானா அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், நீங்க ஆண்டவா பரம்பொருள, நான் இப்பமே போறேன், என் தங்கச்சி கிட்ட கேட்டு நானே இந்த அக்கினி அணைச்சிட்டு வரேன்.
ஆனால் பரம்பொருள எங்க? சரி அம்மா ஏ அம்மா வேண்டாம்.
ஏய் பார்வதி, நீ போக வேண்டாம், உன் சொல்ல அவ கேட்க மாட்டா.
ஏன் கேட்க மாட்டாங்க? என் தங்கச்சி ஏன் சொல்ல கேட்காம என்னைவா?
தங்கச்சி தங்க குச்சின்னு நீ நினைக்க, தங்கச்சி உன் சொல்ல நீ கேப்பான்னு நினைக்கியா?
சரி கேப்பா
ஒரு நாளும் கேட்க மாட்டா.
அப்படி சொல்லாதங்க.
நீ போக வேண்டாம் பார்வதி, என் சொல்லை மீறி நீ போனா அக்கினி அணைக்காம ஆதி கைலாசம் திரும்ப கூடாது.
என்ன கூடாது.
அன்னைக்கு அப்படித்தான் தர்க்கராஜனும் தார்காவல்லி என்னை நினைச்சு அக்கினியை வளர்த்தாங்க.
தீய போட்டு கொளுத்துனாங்க.
உன்னை நான் கல்யாணம் முடிச்சுட்டு போனோம்னு.
சரி.
அப்பமும் உன் அம்மா அப்பா உன் பேச்ச கேட்க மாட்டாங்க, நீ அக்கினி அணைக்க போக வேண்டாம்னு சொன்னேன்.
சொன்ன கேட்க மாட்டோம்.
நீ கேட்டியா? என் பேச்ச மீறி போன, மதிப்பில்லாம நீ திரும்பி வந்த.
ஆமா. ஆமைய.
நான் அப்பமும் ஆங்காரம் கொண்டு நெச்சி கண்ணால் உன்னை எரித்து மீண்டும் உன்னை அங்காள பரமேஸ்வரியா நான் பிறவி செய்தனம்மா.
ஆமைய. ஆமா.
அன்று போல் இன்றைக்கு நான் இருக்க மாட்டேன், நீ போக வேண்டாம், என் சொல்லை கேளு என்றார்.
அதானே. கேளு கேளு.
பார்வதி கேப்பாளா?
கேட்க மாட்டேன்.
அவ கேட்கவே மாட்டா.
ஆமா.
ஆண்டவனை காப்பாத்த வேணும் என்று பார்வதி தேவி எங்கே வருகின்றார்?
ஆமையா. எங்க எங்க
அவ தீர்த்தமோ திருபிரம்போ வேப்பிலையும் கப்பறை அந்த விமலன் தேவி கையெடுத்து ஓடி சந்தனமாஞ்சோலையில் சந்தனமாஞ்சோலையில் வாராள பார்வதியா என் தங்கையே மாரியம்மா அக்காளோட வார்த்தை கேளு.
ரயோ
ஏ அம்மா அழகு மாறி, ஏ அழகு பார்வதி அம்மா, நீங்க வளர்க்கக்கூடிய யாகத்தை ஆண்டவனால பொறுக்க முடியலையடி, அத்தானால தாங்க முடியலம்மா, நீ அக்கினி அணைச்சிரு, அத்தான் வந்தாத்தான் நான் அக்கினி அணைப்பேன்.
என்ன என்ன அக்கா, என்ன அக்கா, அதுக்கு எங்களுக்கு என்ன? அணைச்சிரு. ஏக்கங்க காளு, என்ன வேணாலும் காளு.
என்ன
ஆ ஆ கேளு
அதாவது ரெண்டு படி அரிசியை காளு, இல்ல உடுத்திருக்க சேலையை காளு, இல்ல போட்டிருக்க ஜாக்கெட்டை காளு, இத்தனையும் தந்துருவேன்.
கேளு கேளு. ஆமா.
ஆனா இந்த அக்னியை அணைக்கணும்னு சொல்லுவ பத்தியா, இந்த வார்த்தையை மாத்திரம் நீ சொல்லாத.
ஆ ஆமா. கொஞ்சம் தள்ளி நில்லு, கிட்ட வராத.
அவன் கிட்ட வந்துடாத. நாங்க எதுக்கு வளர்க்கோம்?
எதுக்கு?
ஆண்டவன் பகவான் சிவபெருமான் நேரடியா பார்க்கணும்னு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
எங்க வந்து இங்க வந்து ஊட ஊட என்னமே சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆ
அத்தான வர சொல்ல நான் அக்கினி அணைக்கிறேன்னா.
ஆமா.
பார்த்தா பார்வதி இவ நம்ம சொல்ல கேட்கற மாதிரி தெரியல அப்படின்னு மீண்டும் வண்டியிட்டு அடி ஏடி அம்மா மாரியம்மா, நீயும் அக்கினி அணைக்காவிட்டா அங்க ஆண்டவனும் ஆண்டு போவா, என் பகவானும் ஆண்டு போனா நம் பார்வதிக்கு மதிப்பு உண்டா?
என்ன தெரியல. ஆமையா.
சிவனாரும் ஆண்டு போனா சக்திக்கு தமதிப்பு உண்டா? கடவுளுமே மாண்டு போனா கண்ணன் தங்கைக்கு தமதிப்பு உண்டா? அக்கினிய அணைத்திடம்மா, அக்கினிய அணைத்திடம்மா, ஏ அழகு மாறி தங்கையரே.
ஏ அக்கா பார்வதி, அத்தான் வருமளவும் நான் அக்கினி அணைக்க மாட்டேன்.
ஏ அக்கா, ஆமா,
அதை மீறி உன் ஆண்டவன் மேல உனக்கு அன்பு இருந்தா,
அன்பு இருந்தா, அன்பு இருந்தால்
அம்பு இருந்தா என்ன செய்யலாம்?
எய்யலாம்.
அம்பு இருந்தா எய்து யாரையாவது கொன்றுலாம்.
நான் சொன்னேன்.
அம்பு இல்ல தாத்தா, அன்பு இருந்தா.
ஆமா, அன்பு இருந்தால் அப்படி சரி.
அப்படி நீ விவரமா சொல்லு. ஆண்டவன் மேல உனக்கு அன்பு இருந்ததே ஆனா நீ அக்கினி இறங்கு போ.
ஆனால் போ போ.
கோவத்துல மாரியம்மா ஒரு வார்த்தையை சொன்ன.
ஒரு விளையாட்டுக்கு சொன்ன.
பார்வதி பெரிய ரோசக்காரி, ஆண்டவனை காப்பாத்த அக்கினியில இறங்குனாலும் பரவாயில்ல, கணவனே நமக்கு கண்கண்ட தெய்வம் அல்லவா என்று பார்வதாதேவி சிவனுக்காக யாகத்தில இறங்க போறார்.
அவன் ரோசக்காரி இல்ல, ஆமா ஆமையா.
அவர் என்ன செய்கின்றார் தெரியுமா?
எப்படி
ஆமாவே பிள்ளையா பாறையா திருப்பிரம்பு கையிலெடுத்து விமலன் தேவியான பார்வதியா மூன்று நேரம் சுத்தி வந்து முக்கண்ண பகவானை மனதில் எண்ணி
நீ வந்து இரண்டியா
நான்கு வேளை சுத்தி வந்து நாதனைத்தான் மனதில் எண்ணி ஐந்து வேளை சுத்தி வந்து அக்கினியில் இறங்குவார்.
சுத்தி வந்து நித்தா நீ ஏழைய வந்து வாழா இறங்கும் போது
அக்கினியில் இறங்கும் போது எம்மா இறங்கும் போது அழகு மாறி அம்மானோ இறங்குவாரா.
போது இறங்கும் வாழா தாய இறங்கும் போது
அந்த அழகு மாறிக்கு பின்னால அழகு பார்வதி அம்மா இறங்குவாளா.
இறங்குவாளா
பார்வதி அம்மாளுக்கு பின்னால
இன்னால
பத்திரகாளி அம்மா இறங்குவாளா.
இறங்குவாளா
பத்திரகாளிக்கு பின்னால முப்புடாதி இறங்குனா, அதுக்கு பின்னால முத்தாரம்மா, அத்தனை பேரும் காளியம்மா, வடக்குவா செல்வி, தங்கை மாறி 8 பேரும் பின்னால இறங்குதா.
இறங்குத. ஆமா ஆமா, அகில குவீர்னு போய் பாஞ்சு விழுத.
அவ ஏன் விழுவுதா?
எதுக்கு?
அத்தான் சிவபெருமான் வந்தாரே ஆனா சக்தியின் உயிர் போனதுக்கு நம்ம காரணமா இருக்கோம்னு தெரிஞ்சா அத்தான் நமக்கு சாபத்தையெல்லாம் கொடுத்து விடுவார்.
ஆனால் ஆமா, அதான் பாருங்க, இன்னைக்கும் இந்த ஆலயங்கள்ல சில ஆலயங்கள்ல அக்னி சட்டி வச்சு ஆடுவாங்க.
என்ன? ஆமா அம்மா, ஆ
கை சுடாது. பூக்குழி இறங்குவாங்க, சுடாது.
அவ அக்கினியில பிறந்தவளா, அவளுக்கு எப்படி சுடும்?
கால் சுடாது பிறகு
அதனாலதான் இன்னைக்கும் அக்கினிகள் வளர்க்கின்றார்கள்.
ஆமா. அப்ப என் தாயான அழகு மாரியம்மா, அழகு பார்வதி அம்மா, அத்தனை பேர்களும் ஆண்டவன் சாபத்தை கொடுத்து விடக் கூடாது.
அம்மா
அது மட்டும் இல்லாமல் சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை.
ஆமா ஐயா, ஆமா
அப்ப சக்திக்கு உயிர் கொடுக்க சிவபெருமான் கண்டிப்பாக வர வேண்டும்.
வரணும்.
வரும்போது நாமளுக்கும் உயிரை கொடுப்பார் என்று அவ 8 பேரும் இறங்கும் போது இறைவன் அந்த பகவானும் 8 பேரு யாகத்துல இறங்கினா யாகத்தின் வேகம் குறைந்தது, வெக்கை தணிந்தது.
ஆமா ஆமா ஆமா.
ஆண்டவனிடமிருந்து ஆண்டவனுக்கு அக்கினியில இருந்து விடுதலை கிடைத்தது.
என்ன கிடைத்தது?
அப்பந்தான் பகவான் ஞானத்தால் அறிந்து பார்த்தார்.
அறியும் போது
பார்வதி அக்கினி அணைக்கும்னு போற அக்கினி அணைந்து போய்விட்டது.
அமைய
போன பார்வதி திரும்பி வர காணலியே.
ஆமா
ஞானத்தால் அறிந்தார். அக்கினியில் 8 பேர் இருப்பதை கண்டார்.
கண்டால்
இப்பமே சென்று நாம இவளுக்கு மறுபடியும் நம்ம உயிர் கொடுத்து வரணும்.
வர வேண்டும்.
பார்வதி இல்லாம பகவான் இருந்து என்ன பயன் இருக்கு என்று சிவபெருமான் வந்தார்.
அதுதானே அமைய
சிந்தனமான் சோலையில அக்கினியாலைக்கு முன்னால அவர் தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா
ஆமா தெளிப்பாரா
தெளிப்பாரா பகவான் திருபிரம்பா
கட்டுவாரா அங்கே தெளிப்பாரா
அங்கே தீர்த்தம் கொண்டு தெளித்த போது
தெளித்த போதிய
திருபிரம்பா தட்டும்
கட்டும் போதிய
தேவியர்கள் 8 பேர் தூங்கி வந்து மாறி முளைத்தலை தூங்கி முளைத்தலை
இத்ததை போல் போல்
சுந்தரமா
அம்மா எழுந்து வார தாயை முழித்ததை போவ.
தூங்கி முளைத்தலை போல் சுந்தரமாகவே எழுந்து வருகின்றார்கள்.
ஆமையா
அப்பந்தான் என் தாயான மாரியம்மா கேட்கிறார், ஆண்டவா பரம்பொருளே, மீண்டும் எங்களுக்கு ஆண்டவன் உயிரை கொடுத்து விட்டீர்.
எப்படி பரம்பொருள ஆமா
மீண்டும் நீங்க எங்களுக்கு உயிரை கொடுத்ததுனால மறுபடியும் நீங்க எங்களுக்கு பெயர் கொடுக்கணும் என்று தாயான மாரியம்மா கேட்க சிவபெருமான் அப்படியே பெயர் நாமத்தை கொடுக்கின்றார்.
கொடுக்க வேண்டும் ஐயா கேட்டபோது ஆமா
அம்மா நீ மாறி மாறி வந்து பிறந்ததால மாறி பிறந்ததா மாரியம்மா உந்தன்
உத்தன் தாய பிறந்ததால
அம்மா நீ அழகோடு பிறந்ததா அழகு மாறி உந்தன் சடையோடு பிறந்த சடமாறி உந்தன் அக்கினியே பிறந்த அக்கினி மாறி உந்தன் தீயதில பாய்ந்ததால
பிறந்ததால உந்தன் பேரு பிறந்ததால நீ உந்தன் பேரு பிறந்ததால நீ உந்தன் பேரு பாய்ந்ததால
பாய்ந்ததா தீபாச்சி உந்தன்
தாய பாய்ந்ததால
தீபாச்சி அம்மா உந்தன் பேரு. அம்மாடி வடமுகம்மா எழுந்ததால வடக்கு வாசல்வி உந்தன்
உந்தன் பேரு
கருகி உருகி அம்மா பிறந்ததா தாய பிறந்ததா உனக்கு கருமாரி
உந்தன் பேரு
கருகி உருகி பிறந்த உனக்கு கருமாரி உருமாறி என்று பேர் நாமங்களை கொடுத்து, அடேங்கப்பா, அம்மாளுக்கு பேரு கேட்கவா வேணும்?
அமையா என்ன அதுதானே கேட்டேன்.
அவளுக்கு 1008 பேர் நாமம் இருக்கு.
இருக்கு.
வடமுகமாய் எழுந்த உனக்கு வடக்கு வாசல்வி, தீயிலே பாய்ந்த உனக்கு தீப்பாச்சி வள்ளி அம்மா, அக்கினியில் பிறந்த உனக்கு அக்கினி மாரியம்மா என்ற ஆண்டவன் அழகாகவே பேர்நாமத்தை கொடுக்க அம்மாளுக்கு இதுதான் இரண்டாவது பிறவி.
ஆமையா. ஆமா. மாரியம்மா கொடுக்க ஆமையா.
அம்மாளுக்கு மொத்தம் 3 பிறவி.
ஆமா.
முதலாவது நாகலோகப்பட்டணம், இரண்டாவது சந்தனமான் சோலை முடிந்து போய்விட்டது.
பட்டணம், ஆமையா.
இன்னும் ஒரு பிறவி, அது முப்புறத்து கோட்டை.
ஆமா.
அப்போ மாரியம்மா இப்படி இரண்டாவது பிறவிகளை பற்றி பெயர் நாமங்களை வாங்கி கொண்டு, ஆண்டவா பரம்பொருளே சிவபெருமானே, நாங்க உங்களை எண்ணி அக்கினியை வளர்த்தோம்.
கொண்டு ஆமையா. ஆமா.
ஆனா நாங்க அக்கினியை வளர்த்தோம்னு நீங்க நினைக்காம எங்களுக்கு மறுபடியும் நீங்க உயிரை கொடுத்து பேரை கொடுத்து விட்டீங்க.
ஆமா. கொடுத்துட்டீங்களே
அப்படி உயிரை கொடுத்து பெயர் கொடுத்த உம்மை நாம் மறக்க மாட்டோம் ஆண்டவா.
ஆண்டவர்.
இன்னைக்கு நம்ம நல்லதை செஞ்சாங்கன்னா அதை நினைச்சு பார்க்கணும்.
ஆமையா. ஆ
நல்லதை செய்ததை நினைத்து பார்க்கணும்னா, நேத்து இன்னார் வீட்டுக்கு போனோம், போனதுக்கு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம்.
ஆமா. போனோம். ஆமா.
அம்மா
ஒரு கஷ்டம்னு சொல்லி நம்ம கடன் கேட்டோம், உடனே இல்லைன்னு சொல்லாம கொடுத்து உதவுனாங்க அப்படின்னு அதை நினைச்சு பார்க்கணும்.
சரி. ஆமைய.
நன்றி விசுவாசம் இருக்கணும் ஐயா.
நாள்
நாமெல்லாம் ஒரு வீட்டுக்கு போனா சாப்பிடுற வரைக்கும் தான் நினைப்பேன்.
ஆ சரி,
சாப்பிட்டு முடிஞ்ச உடனே கையை கழுவேன், அப்படியே துண்டில் தொடப்பேன்.
என்ன செய்வ? ஆ அதானே
ஆ போதும் போதும் அப்படின்னு அதுக்கு பிறகு நினைக்கவே மாட்டேன்.
அப்படியா?
சரிதானே, அப்படித்தானே இருக்கணும்.
ஆமா. சரி
எப்படியாப்பட்ட ஆளு. ம்
அப்ப நீ காரியாமனு காமாட்டில் கிடக்க, வேற ஒன்றும் இல்லை.
சரி. ஆமையா. அதே தான் அதே தான்.
அப்படியா?
ஆ
அப்படிலாம் இருக்கக்கூடாது தாத்தா.
ஆ வேற எப்படி? ஆ
நல்லவங்களுக்கு காலம் இல்லைன்னு சொல்லுதாங்க.
ஆமையா.
சொல்லுக்கு சொன்னாலும் இப்போ நம்ம கஷ்டப்படுற மாதிரி தெரியும்.
என்ன தெரியும்?
நல்லதை செய்யும் போது நாளை பின்ன நம்ம நல்லா இருப்போம்.
நல்லா இருப்போம்.
அதை நினைச்சு நம்ம நல்லதை செய்யணும், நல்லதை பேசணும், அடுத்தவங்களை குறை பேசக்கூடாது, தலை மறைஞ்ச பின்னால பேசக்கூடாது.
பேசணும். கூடாது கூடாது. ஆ என்ன
அப்போ எதா இருந்தாலும் முன்னால கேட்டணும்.
இதாக இருந்தாலும் நேருக்கு நேர் பேசிக்கலாம், தப்பு இல்லை.
ஆமா.
நீங்க என்ன இப்படி பேசுனீங்களாம, இந்த மாதிரி நாலு சொன்னிச்சு நியாயமா பொய்யா அப்படின்னு கேட்கறதுல தப்பு இல்லையே.
ஆமைய. பொய்யா? இல்ல.
அதை விட்டுட்டு அவ என்னைய சொன்னாளா, அவ வரட்டும் தக்க தெருவுக்கு அப்படின்னு அதை ஒரு ஓரமா வச்சுக்கிட்டே இருக்க கூடாது.
ஆ ஆமா. வரட்டும் வரட்டும். ஆ வர்மம் கூறக்கூடாது.
சண்டையா இருந்தாலும் சந்தேகமா இருந்தாலும் உடனே தீர்த்துடணும் ஐயா.
ஆமைய.
ஆகையினால் ஆண்டவா உங்களை நினைச்சு நான் அக்கினியை வளர்த்தோம்.
வளர்த்தோம்.
கொஞ்சமும் நீங்க நினைச்சு பாராம எனக்கு உயிரை கொடுத்து பேரை கொடுத்தீங்களே, உங்களை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன் இறைவா.
இறைவா.
அப்படி நாங்க மறக்காம இருக்கணும்னா நாங்க கேட்ட வரங்கள் எல்லாம் என் சிவபெருமான் எங்களுக்கு கொடுக்கணும், அப்படி என்ன உங்களுக்கு வரம் வேணும்?
என்ன கொடுக்க வேண்டும் ஐயா. சொல்லுங்கள்.
கேட்ட வரமெல்லாம் உங்களுக்கு அப்படி என்ன வரம் வேணும் என்று இறைவன் கேட்க பார்த்தா அழகு மாரியம்மா, அழகு பார்வதி அம்மா, ஆண்டவா உங்களை மறக்காம இருக்க வச்சு கும்பிட 103 லிங்கம் வேணும்.
கேட்டபோது அம்மா ஆஹா கும்பிடுவதற்கு வேண்டும்.
அந்த 103 லிங்கத்துக்கும் நாங்க பூவெடுத்து பூஜை செய்ய ஒரு பூங்காவன தோட்டம் வேணும்.
என்ன அமைய வேண்டும்.
ஆடி வர ஆலமரம் வேணும்.
வேணும்.
வீச்சிருக்க ஒரு வேப்ப மரம் வேணும்.
வேண்டும்.
குளித்து நீராட ஒரு தெப்ப குளம்.
அமைய
ஆண்கள் யாவர்களும் இல்லாமல் அரசாட்சி செய்வதற்கு ஒரு அழகான கோட்டை போடும் வரங்களும் எங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமா கொடுக்க வேண்டும்.
இப்பேற்பட்ட வரங்களை எல்லாம் தந்தா இறைவா நாங்க சென்று இன்பமாய் வாழ்கிறோம் ஆண்டவா என்ற அழகு மாரியம்மா கேட்க அப்பந்தான் சிவபெருமான் சொன்னார், ஏன் அழகு மாரியம்மா, நீ இத்தனை வரம் கேட்கிய, நீ ஆசையிலே அதிக வரத்தை கேட்ட உனக்கு ஆயுள் காலம் குறைவு.
ஆண்டவ கேட்டபோது எப்படி என்ன என்ன ஆமா என்ன சாமி இப்படி சொல்லுதிய?
ஆயுள் குறைவா?
ஆமா.
ஆயுள்னா
ஆயில், அந்த ஆயில்
இறக்கிறையா? சரியா, ஒரு 5 நிமிஷம் கிடக்கு, அப்படி முடிச்சுக்கோ.
மணி 2 ஆயிட்டு.
சரியா?
அவ கதையை சொல்லிடுவாங்க.
சரி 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 சரியா சரியா.
சரி சரி
சரி. ஆயுள் காலம் குறைவுன்னு சொன்னா 50 வருட காலங்கள் நீங்கள் அரசு பரிகாரத்தை செய்யலாம்.
ஆமா ஆமா
51ஆம் வருடம் பிறக்கும் போது ஆணவம் பிறந்த நீங்க ஆணவத்தால் அழிந்து போவீர்கள் அப்படின்னு ஆண்டவன் விவரத்தை சொன்னார்.
ஆமா ஆமையா சொன்னார்.
ஆண்டவா நல்லா வாழ்ந்தா நாங்க 4 நாள் வாழ்ந்தாலும் போதுமையா, நீர் வரத்தை தாரும் அப்படின்னு சொல்லி அட்டகாலி 8 பேரு வரத்தை வாங்கினார்.
என்ன போதும் போதும் ஐயா, தாருங்கள் என்ன வாங்கினார்.
அட்டகாலி 8 பேரும் வரங்களை வாங்கி முப்புறத்து கோட்டையில, முப்புறத்து கோட்டையில் அட்டகாலி 8 பேர் கோட்டை போட வாரா.
வாங்கி கொண்டு கையிலே பேரும் ஆளே
ஆடவர்கள் இல்லாம் கோட்டை அது போடுவார்.
ஆமை
கோட்டையில கொடிய கட்டி, கோட்டையில கொடிய கட்டி, அம்மா கொடி மரத்தில் வட்டு கட்டி,
கட்டியே கொடியும் கட்டி பணத்தை பாட்டு கட்டியே
அவ கோட்டையில கொடிய கட்டி கொடி மரத்தில் வட்டு கட்டி அரசாண்டு வாரா.
கட்டி பட்டு கட்டியே
50 வருட காலங்கள் அரசு பரிகாரத்தை செய்தார்.
ஆமா
51 ஆணவ அகம்பாதம் உண்டாகி கோட்டைக்குள்ள யாரும் போக முடியல, அந்த இடத்துல வர முடியல.
அமைய
அப்போ சிவபெருமானுக்கு அருள் நீங்கி இருள்மயமாகவே ஆகிவிட.
ஆமா
சிவலிங்கத்தின் பூஜைகளை மறக்க, அப்ப சிவபெருமானுக்காகவே அஷ்டதிக்கு பாலர்கள் எல்லாம் பால் குடத்தை சுமந்து வந்தார்கள்.
மறக்க வந்தார்கள்.
சுமந்தவர்களை எல்லாம் செவிட்டில அடித்து பால் குடத்தை பிடுங்கினா பல்லிலே அடித்தான்.
அடித்து அமைய
அஷ்டதிக்கு பாலர்கள் அழுது புலம்பும் போது பார்வதி அதற்கு முன்பாகவே பூஜைகளை முடிக்க சிவபெருமானுக்கு இருள் நீங்கி அருள் வந்தது.
ஆமா முடிக்க ஆமா
இவள் ஆணவத்தை அடக்கணும் ஒடுக்கணும்னு அச்சுதனால் மட்டும்தான் முடியும்.
முடியுமே தவிர அமைய
என்பெருமானை வரவழைத்தார்கள். முப்புறத்து கோட்டைக்கு சென்று லிங்கத்தை எடுத்து வர சொன்னார்கள்.
சொன்னார்.
சோசியனாகவே வடிவத்தை எடுத்து அங்கே ஒரு நாடகங்களை செய்து என்பெருமானாகிய கோவால கண்ணன் 103 லிங்கத்தில 101 லிங்கத்தை எடுத்து வந்தார்.
ஆமா செய்து கண்ணன் வந்தாரு.
2 லிங்கத்தை அம்மா அலைகடல்ல கொண்டு போடும்போது மூணாவது பிறந்தவா இருக்காரே என் முப்புடாதி அம்மா, பாடுபட்டதுக்கு நமக்கு பலன் வேண்டாமா அப்படின்னு சிவலிங்கத்தை எடுத்து தன் வாயில போட்டு இரு கடவாயில் ஒதுக்கினாலாம்.
போடும்போது தாயி வேணும் வேணும் ஒதுக்கினாள்.
அந்த 2 சிவலிங்கமும் அம்மாளுக்கு 2 சிரசா முளைத்தது.
ஆமைய
அதனாலதான் அம்மாளுக்கு 3 முகம் முப்பிடாரின்னு பேரு.
ஆமா
நம்ம சொல்லுகிறது தான் முப்புடாதின்னு சொல்லுதோம்.
ஆமா பலம் கொண்டவள் முப்படாதி.
ஆமா, முப்பிடாரி அப்படின்னு சொன்னா பலமுடையவர்கள்னு அர்த்தம்.
ஆமா ஆமா ஒரு லிங்கத்தினுடைய பலமானது 70 லட்சம் சிங்க பலம்.
ஐயா ஐயா ஆ
ரெண்டு லிங்கமும் சேர்ந்தா எவ்வளவு ஆச்சு? 140 லட்சம் சிங்க பலம் கொண்டவள் முப்பிடாரி.
அடே
அப்படி
அதுக்குத்தான் முப்பிடாரின்னு அம்மாளுக்கு பேரு.
அப்பா
நம்ம சொல்லும் போது முப்பிடாதின்னு கால வழக்கமா நம்ம சொல்லுதோம்.
ஆமைய
அப்படி அம்பிகையா 8 பேர்களுமாக சேர்ந்து 101 லிங்கத்தை சிவனாரிடத்திலே அச்சுதன் கொடுக்க அவள் ஆணவத்தை அடக்கணுமான கோட்டையை எரிக்க வேணும் என்று சிவலிங்கத்தை காணாமல் அந்த முப்புறத்து கோட்டையில் சாமி அரி சிரிக்க சிவன் சினக்க
சேர்ந்து கொடுக்க ஆமைய காணாமல் ஆமா
சிறக்க
அட்ட காளி கோட்டையெல்லாம் தீ பிடிக்க
பிரிக்க
அங்கே தீ பிடித்த வேலையில கருகி உருகி அம்மா கைப்பிடி சாம்பலாக
ஆமா
மீண்டும் ஆண்டவன் 8 பேருக்கு மூன்றாவது பிறவியை முப்புறத்திலே கொடுத்தார்.
கொடுத்தார்.
அது மகுடனை வதை முடிக்க இவ மாரியா பிறந்தா எடப்பாக வரம் கேட்ட ஆண்டவன் கிட்ட, ஏன்னா உங்க பக்கத்திலே இருக்கணும், இனி உங்களை விட்டு பிரிய முடியாதுன்னு எடப்பாகம் கேட்க, நான் உனக்கு எடப்பாக வரம் தரணும்னா நீ மச்சரிசி வனத்திலே மகுடனை வதை முடிக்க வேணும் என்று சொல்ல, அப்படியே ஆட்டும் என்று
பிறந்தாள். அமைய ஆமா கேட்க சொன்னபோது மட்டுமின்றி
அவன் முப்புறத்து கோட்டை விட்டு அந்த மச்சரிசி வனமதில துர்க்கையாக வடிவம் கொண்டு வாராளே மாரியம்மா.
கொண்டு
அவ மகுடனை தவளை முடித்தான். சாதாரண மகுடனையோ சங்கார முடிப்பாளா.
முடிப்பான்
வாகனம் அமர்ந்து கொண்டு வாராளே மாரியம்மா.
பறந்து கொண்டு மாரியம்மா எங்க வரலாம்
எங்க எங்க வாராளானா ஏன் அம்பிகை அழகு மாறி மகுடனையும் அழைத்துக் கொண்டு கைலாச வாராள.
அழைத்து கொண்டு வாராள.
கடவுளோட இடமதியில முத்து வரம் வாங்குவாளா, பரிசோதிக்க வேணும் என்று பகவானுக்கு போடுவாளா.
கடவுளோட இளமதியில வாங்குவாளா, வேணும் என்று பகவானுக்கு போடுவாளா, முத்து போட்டு முத்து இறக்கி
முத்து போட்டு முத்திரக்கி முக்கண்ணனார் இடமதியில ஆக்குவாரா அழிக்குவாரோ அழகுமாரி அம்பிகையா 1008 வரம் கொல்லும் வரம் வெல்லும் வரம் கோடி வரங்கள் வாங்கி என் வண்டிக்கார வைரவன தன்னோட அழைத்துக் கொண்டு கைலாச வாசலில
இளமதியில நாளைக்கு வரோம். குமாரி அம்பிகையா 1008 வரம் வரம். கோடி வரங்கள் வாங்கி இருவர அழைத்துக் கொண்டு கைலாச வாசலில
முத்து வரத்தை வாங்கி கொண்டு வரும்போது கண்ணனாகி என்பெருமா இவ பச்சை முத்தெல்லாம் கொண்டு போறா.
அம்மா கொண்டு போற
போனது உலகத்தை இவன் முத்த போட்டு அழிச்சாலும் அழிச்சு விடக்கூடாது, பச்சை முத்து முளைச்சிரும்.
அமைய
ஆகையினால இத பவரை குறைக்கணும்னு சொல்லி கிழவியாக வடிவம் கொண்டு கைலாச வாசலிலே ஒரு கூடாரத்தை அமைத்து கூழெல்லாம் இவங்களுக்கு காய்த்து வைத்து அதை குடிக்க சொல்லி அமர்ந்து காலையிலே போகும்படியாக சொல்ல கூழை குடித்தா முத்து பொட்டணத்தை தலைக்கு வச்சு உறங்குனா.
சொல்லி அமைய ஆமா சொல்ல உறங்கினார்.
பார்த்தார் என்பெருமான்.
ஆஹா
உறங்கின நேரத்தில் அந்த முத்தை வறுத்தார்.
வருத்தார்.
ஒரு முத்து தெரித்து அம்மா மேல போய் விழுந்துச்சான்.
ஆஹா ஆஹா
அப்பந்தான் அம்மா கண்ணு முழிச்சு, ஐயையோ நம்ம அண்ணன் வாங்கின வரத்தெல்லாம் இப்படி வம்பாக்கி கொண்டிருக்கிறானே அப்படி என்று சொல்லி அச்சுதனிடத்தில் அந்த வருத்த முத்தை வாங்கி பவர் குறைத்த முத்தை எடுத்துக்கொண்டு கைலாச மலை கடந்து, கைலாச மலை கடந்து கருண சங்கிலி வருவதம்மா நெருப்பாறு மயிர்பாலம் நேரங்கள்லாம் ஒரு சுனையா எட்டு நாடு கடலை விட்டு ஏகபோக நாடு விட்டு சீர்காழி சிதம்பரமோ தென்மேற்கு அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம் திருக்கடையூர் பாதையாக வாராள மாரியம்மா.
அம்மா ஐயா கொண்டு அம்மா கண்டிய ஒரு சொன்னையா நாடு கடல் விட்டு ஏகமோக நாடு விட்டு சிதம்பரமா அண்ணாமலை கும்பகோணம் பாதையாக மாரியம்மா எங்க வரலானா
எங்க எங்க வாராளானா குற்றால வந்தல்லவோ அழகு மாரி அம்மாளோடு வண்டிக்கார வைரவரா மகுடனையும் அழைத்துக் கொண்டு குற்றாலம் தன்னதியில அருவிக்கர நீராடி என் குற்றால நாதரையும் குழல்வாய்மொழி அம்மாளையும் கண்டு மெல்ல நான் வணங்கி அங்கிருந்து பயணமாகி எங்க எங்க வாராளானா என் தாயான மாரியம்மா அவ குற்றாலம் தன்னை விட்டு எம்மா தன்னை விட்டு மாறி தென்காசி வாரா தன்னை விட்டு அவ தென்காசி தன்னதில
வந்தல்லவோ அழைத்து கொண்டு நன்னாதியில நீராடி அதையும் அம்மாளையும் வணங்கி
விசாலாட்சி உலகமாளா உலகமாளா அவரை கண்டு மெல்ல வணங்குவாளா.
உலகமாளா உலகமாளா
அவளோ தென்காசி தன்னை விட்டு எங்க எங்க வாராளானா ஈனா நல்ல விளக்கு விட்டு ஆய்குடி பாதையாக சுரண்டையுமா வாழ வந்து நகர வந்து அவ சங்கரன் கோவில் போறாள. அவ சங்கரன் கோவிலில சங்கர நயினார கோமதிய நான் வணங்கி கோவில் பட்டி மாலையாக ஏன் சாத்தூர் தலை கடந்து ஏன் ஈராறு ஓடுகின்ற அந்த இருக்கன்குடி அன்னதியில ஏன் முதல் நிலையம் வாங்குவாளா? பூலகத்துல அம்மா எங்க அமர்ந்தாலும் முதல்ல அவளுக்கு இருக்கங்குடிதான் முதல் நிலையம், அதுக்கப்புறம் தான் நமக்கெல்லாம்.
ஆமா ஆமா அமைய
அப்ப இருக்கங்குடியில அம்மா முதல் நிலையங்களை வாங்கி ஈராத்துக்காரி இருக்கங்குடி மாரியாக பேர் நாமங்களை வச்சு அவ எங்கே வருகின்றா தெரியுமா?
வாங்கி கொண்டு ஆமா எங்க வருகிற
அவ இருக்கங்குடி எல்லை விட்டு மீண்டும் சாத்தூர் வாராள. ஏன் அங்கிருந்து பயணமாகி கோயில்பட்டி மாலையாக சங்கரன்கோவில் வாராள. சங்கரன்கோவில் தனை கடந்து சுரண்டைமா நகரதியில ஊருக்கு நடுவினில சேலைத்தலைவர் சமுதாயத்தில் ரோட்டுக்கு மேல்புறத்தில் கிழக்கு முகமாக என் அம்மாளோட கோட்டையது வடக்கு முகமாக நிலையம் மத வாங்குவாளா? என் ஆண்டுக்கு ஒரு முறையும் கொடை போட்டு கொடுப்பாரா? வரி கொடுக்கும் மக்களிடம் கோமரமா ஆடுவாளா? கோமரமா ஆடி எல்லாம் நம்பி வந்த பேர்களுக்கு நல்வாக்கு சொல்லுவாளா? தேடி வந்த பேர்களுக்கு தெய்வ வாக்கு சொல்லுவாளா? அவன் வாக்கு சொன்னாத பாது அம்மா வரம் கொடுத்தா வையாது. ஏன் அம்பிகையா 8 பேரும் அவன் வாக்கு சொன்னாத பாது. ஏன் அழகு மாறி அம்பிகையா ஏன் வரம் கொடுத்தா வையாது. வாக்கு சொன்னா தப்பாத அம்மா வரம் கொடுத்தா ஒய்யாது.
பொய்யாது.
நம்பி வந்த பேர்களுக்கு நல்வாக்கு சொல்லும் தெய்வமாக போக்குவரத்து மக்களுக்கெல்லாம் ஒரு காவலாகவும் அமைந்து என் தாயான அழகு மாரியோடு அழகு பார்வதி அம்மாளும் நிலையங்களை பெற்று அக்காலும் தங்கையுமாகவே இந்த இடத்திலே கோட்டைகளை அமைத்து கொடை விழாவை வாங்கி வணங்கி வரும் மக்களை எல்லாம் சேனை தலைவர் சமுதாயத்து மக்களையும் மற்றும் உள்ள சகல மக்களையும் வணங்கி வரக்கூடிய பேர்களை எல்லாம் அம்மா ஒரு பயிராக வளரச் செய்து அழகு மாறி அழகு பார்வதி ஒரு வேலியாகவே காத்து வருகின்றாரே.
ஆமா அமைந்து அப்படி சபா செய்ய ஆமா ஆமா அப்படி எல்லாம் ஆமா வருகின்றாரே.